கேட் சாபின் ஒரு மணி நேரத்தின் கதை. திருமதி மல்லார்டிற்கு இருதய நோய் இருப்பதை அறிந்து அவள் கணவனின் இறப்பை அவளிடம் கனிவாக சொல்வதற்கு அதிக கவனம் செலுத்தினார்கள். அவளின் சகோதரி ஜோசபின்தான் கடைசியில் அவளிடம் சொன்னாள். உடைந்த சொற்களில் மறைக்கும்படியான சிறு குறிப்புகளுடன் அவள் கணவரின் நண்பர் ரிச்சர்டும் அங்கு இருக்கையில் அவர் பத்திரிகை அலுவலகத்தில் இருந்தபோதுதான் ரயில் பாதையில் நடந்த சம்பவத்தை பற்றி தெரிந்தது. அதில் பிராங்க்ளின் மல்லார்டின் பெயரும் இறந்தவர்களின் பட்டியலில் இருந்தது. இரண்டாவது தந்தி வந்த பிறகுதான் அந்த உண்மையை உணர்ந்து யாரேனும் அவசரமாக அந்த பெண்மணிக்கு அதிர்ச்சி தரும் வகையில் இந்த செய்தியை தந்துவிடக் கூடாதென்று எண்ணினர். அந்த செய்தியை மற்ற பெண்மணிகள் கேட்டது போல் அவளால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. தன் சகோதரியின் அரவணைப்பில் அதிர்ச்சியுற்று கதறி அழுதாள். துக்கம் சற்று குறைந்த பின் தன் அறைக்கு சென்று விட்டாள். யாரும் அவளை பின்தொடர்வதை விரும்பவில்லை. திறந்த ஜன்னல் அருகில் அந்த பரந்த அறையில் ஒரு கை வைத்த நாற்காலி இருந்தது. அதில் உட்கார்ந்தாள். உடலின் அசதி அவளின் ஆன்மா அரவையில் செல்வது போல இருந்தது. தன் வீட்டின் முன்னால் இருந்த பரந்த வேலியில் வசந்தத்தினால் மரங்களின் உச்சிகள் ஆடிக்கொண்டிருந்தன. மழையின் வாசம் காற்றில் வந்தது. கீழே தெருவில் வியாபாரி ஒருவன் தன் சாமானை விற்று கொண்டிருந்தான். தொலைவில் யாரோ பாடும் பாட்டு அவள் காதுகளில் நுழைந்தது. மேலும் எண்ணற்ற சிட்டுக்குருவிகள் குகைகளில் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தது. ஒன்றன் மேல் ஒன்றாக மேற்கு பக்கம் சேர்ந்த மேகங்களின் நடுவில் இங்கும் அங்குமாக நீலவானம் தெரிந்தது. நாற்காலியில் இருந்த தலையணையின் மேல் தலை சாய்த்து அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். ஒரு விசும்பல் அவள் தொண்டையில் வந்து அவளை உலுக்கியது. ஒரு குழந்தை அழுது கொண்டே தூங்கிவிட்டு கனவிலும் விசும்புவது போல். அவள் இளமையானவள், அமைதியான நல்ல முகத்துடன் ஒருவிதமான உள்ளார்ந்த சக்தியுடன். ஆனால் இப்பொழுது அவள் கண்களில் வெறுமை தெரிந்தது. தொலைவில் இருக்கும் வானத்தை பார்த்தபடியே இருந்தாள். அந்த பார்வை பிரதிபலிப்பினால் அல்ல, புத்திசாலியான எண்ணங்களின் நிறுத்தத்தினால் வந்தவை. அவளிடம் ஏதோ வந்து கொண்டிருந்தது. அவளும் அதற்காக காத்து கொண்டிருந்தாள் பயத்துடன். என்ன அது? அவளுக்கு தெரியவில்லை. அது மறைமுகமாகவும் நுட்பமாகவும் இருந்தது. ஆனால் அந்த வானம் வழியாக காற்றில் இருக்கும் சப்தம், வாசனை, வண்ணம் எல்லாவற்றையும் தாண்டி அவளிடம் ஏதோ ஒன்று வருவது போல் இருந்தது.
அவள் மார்பகம் கொந்தளிப்புடன் மேலும் கீழும் சென்றது. அவளை ஆட்கொள்ள வருவதை அவள் தெரிந்து கொண்டாள். அதை தன் பலத்தை வைத்து தள்ளிவிட முயன்றாள். அந்த சக்தியில்லாத சிறிய கரங்களால் எதுவும் முடியாத போது ஒரு மெல்லிய வார்த்தை அவள் விரிந்த உதடுகளிலிருந்து வந்தன. திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை சொன்னாள். விடுதலை, விடுதலை, விடுதலை. அவள் கண்களில் இருந்த வெறுமையும் பயமும் சென்றுவிட்டன. உன்னிப்பாக பளிச்சென்று இருந்தன. அவளின் நாடி துடிப்பு வேகமாக அடித்து கொண்டது. இரத்தம் சூடாகி அவள் உடலின் ஒவ்வொரு அணுவையும் அமைதியடைய செய்தது. அவளை ஆட்கொண்ட சந்தோஷம் பயங்கரமானதா இல்லையா என்றறிய அவள் காக்கவில்லை. அந்த நினைப்பு அற்பமானது என்று தள்ளிவிட்டாள். இறப்பில் அந்த கனிவுள்ள மென்மையான கூப்பிய கரங்களை பார்த்தாள். அவள் அழ ஆரம்பித்து விடுவாள் என்று தெரிந்தது. அவளை இறப்பிலும் அன்புடன் நிலையாக பார்க்கும் முகம். ஆனால் அந்த கசப்பான நேரத்தை தாண்டி தன் முன்னால் அவளுக்கென்றே அந்த கசப்பான வருடங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தன. கைகளை திறந்து அதை அரவணைத்தாள். யாருக்காகவும் இனி அவள் வாழ வேண்டாம். தனக்கென்று வாழ்வாள். மற்றவர்களின் மேல் கண்மூடித்தனமாக தங்கள் ஆதிக்கத்தை காட்டும் ஆண்களும் பெண்களும் இனி அவளின் விருப்பங்களில் தலையிட முடியாது. அவர்களின் செய்கையில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அது ஒரு குற்றம்தான் என்று அவளுக்கு ஒரு வெளிச்சம் போல் தெரிந்தது. இருந்தும் அவள் அவனை காதலித்தாள். சில சமயங்களில் காதலிக்கவில்லை. அதனால் என்ன? காதல் என்னும் விவரிக்க முடியாத மர்மம் அவள் இப்பொழுது அனுபவிக்கும் சுய வலியுறுத்தலின் முன் பலமற்று போனது. இதுதான் அவளின் வலுவான உந்துவிசை என்பதை உணர்ந்தாள். விடுதலை, உடலுக்கும் ஆன்மாவிற்கும் விடுதலை என்று முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். ஜோசப்பின் கதவருகில் முட்டி போட்டு சாவி துவாரம் வழியாக அவளை உள்ளே அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தாள். லூயிஸ், கதவை திற, கெஞ்சுகிறேன், கதவை திற, உனக்கு உடம்பிற்கும் வந்துவிடும். என்ன செய்கிறாய் லூயிஸ்? கடவுள் ஆணையாக கதவை திற. சென்று விடு, எனக்கு ஒன்றும் ஆகாது என்றாள். இல்லை, அவள் ஜன்னல் வழியாக வந்த வாழ்க்கையின் அமுதத்தை பருகிக் கொண்டிருந்தாள்.
அவள் முன் இருக்கும் நாட்களை நினைத்து அவள் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. வசந்த காலம், கோடைக்காலம், இன்னும் எல்லா நாட்களும் அவளுடையவை. வாழ்க்கை நீண்டதாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். நேற்றுதான் வாழ்க்கை இவ்வளவு நீளமாக இருக்கிறதே என்று எண்ணினாள். முடிவாக எழுந்து கதவை திறந்து சகோதரியை உள்ளே விட்டாள். அவள் கண்களில் தீவிரமான வெற்றி தெரிந்தது. தன்னை வெற்றியின் கடவுளைப் போல் ஏந்திக் கொண்டாள். சகோதரியின் இடுப்பை பற்றியபடி இருவரும் படியிறங்கினர். ரிச்சர்ட்ஸ் படியடியில் நின்று கொண்டிருந்தான். யாரோ சாவினால் கதவை திறப்பது போல் இருந்தது. பிராண்ட்லி மெனார்ட் உள்ளே வந்தார். அசதியாக தன் பையையும் குடையையும் பிடித்தபடி நடந்த விபத்திலிருந்து அவள் தொலைதூரத்தில் இருந்ததாகவும் அது நடந்ததே தெரியாது என்றும் சொன்னார். ஜோசபினின் கூக்குரலையும் அவரை அவசரமாக அவர் மனைவியின் பார்வையிலிருந்து அகற்ற ரிச்சர்ட் முற்பட்டதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார். மருத்துவர்கள் அவள் இருதய நோயால் இறந்து விட்டாள் என்றார்கள். பெரும் மகிழ்ச்சியினால்.